என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக கூட்டணியை சிதறடிக்க திட்டமிடுவோர் நம்மை ஒரு கருவியாக பயன்படுத்த முனைகின்றனர் என்றும், அவர்கள் யாவரென கேள்வி எழுவது இயல்பே என்றும், குறிப்பாக திமுகவை பிடிக்காதவர்கள், திமுக கூட்டணியின் கட்டுக்கோப்பை கண்டு எரிச்சல் அடையக்கூடியவர்கள், நம்மையும் அறவே வெறுப்பவர்கள் போன்ற சக்திகள்தாம் என்றும், இவர்களில் கட்சி அடையாளமில்லாத ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் உள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்பது திமுக, விசிக உட்பட 10க்கும் மேற்பட்ட கட்சிகள் ஒருங்கிணைந்து உருவாக்கிய ஒரு கூட்டமைப்பு என்றும், 2017ஆம் ஆண்டில் அது காவிரி நீர் உரிமைக்கான ஒரு போராட்ட களத்தில் கரு கொண்டது என்றும், அது அடுத்தடுத்து பல்வேறு போராட்ட களங்களை சந்தித்தது என்றும், அவற்றினூடாக அதுவே ஒரு தேர்தல் கூட்டணியாகவும் பரிணாமம் பெற்று தொடர்ந்து வெற்றிகரமாக இயங்கி வருகிறது என்றும், 2019, 2021, 2024 பொது தேர்தல்கள் மற்றும் உள்ளாட்சித் தேர்தல்கள் என அனைத்திலும் மகத்தான வெற்றிகளை குவித்து வருகிறது என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். இதனை கொள்கை பகைவர்களாலும் அரசியல் போட்டியாளர்களாலும் எவ்வாறு ஏற்றுக்கொள்ள சகித்துக் கொள்ள இயலும்? 2026இல் நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு அவர்கள் எங்ஙனம் அனுமதிப்பர் என்று கேள்வி எழுப்பியுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan, எப்படியாவது கூட்டணியை சிதறடித்து நமது வெற்றியை தடுக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் ஒற்றை நோக்கம் என்றும், அவர்கள் வெவ்வேறு பெயர்களில் வெவ்வேறு அடையாளங்களில் இயங்கினாலும் அவர்களின் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான் என்றும், நமது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை சிதறடிப்பது மட்டும்தான் என்றும், அவர்களின் இந்த நோக்கத்தை நிறைவேற்ற அவர்கள் கையாளும் உத்திகளுள் ஒன்றுதான் திமுகவுக்கும் திமுக கூட்டணியில் உள்ள பிற கட்சிகளுக்கும் இடையில் கொம்பு சீவும் முயற்சி என்றும் அத்தகைய முயற்சிகளில் அவ்வப்போது ஈடுபட்டு வருகின்றனர் என்றும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக திமுக விசிக இடையே உரசலை உருவாக்குவதில் தீவிரம் காட்டுகின்றனர் என்றும், மக்கள் பிரச்சினைகளின் அடிப்படையில் நாம் குரல் எழுப்புகிற போதெல்லாம் ஆளுங்கட்சி மற்றும் அதிகாரிகளோடு இயல்பாக எழும் சின்னஞ்சிறு முரண்களையும் கூட கூர்த்தீட்டுவதில் அதிவேகமாக ஆர்வம் காட்டி வருகின்றனர் என்றும், அத்தகைய சதி செயல்களுக்கு ஏராளமான சான்றுகள் உண்டு என்றும், குறிப்பாக மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டையொட்டி பரந்த பார்வையோடு பொதுநல நோக்கோடு அதிமுகவும் மது ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்கலாமே என நாம் கூறியதை ஒரு சாக்காக வைத்துக் கொண்டு நமது கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்த எவ்வளவு வேகமாக களத்தில் இறங்கினர் என்பதை நாடறியும் என்றும், அதனை நாம் மிக லாவகமாக முறியடித்தோம் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். அடுத்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்னும் நமது கால் நூற்றாண்டு கால கோரிக்கை முழக்கத்தை, கொள்கை நிலைப்பாட்டை ஒரு கருவியாக கையில் எடுத்தனர் என்றும், முதன் முதலாக புத்தம் புதிதாக இப்போதுதான் நாம் இதனை பேசுகிறோம் என்பதை போன்றே ஒரு தோற்றத்தை உருவாக்கி, அதுவும் எதிர்வரும் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுகவுக்கு எதிராக திட்டமிட்டே ஒரு அரசியல் நெருக்கடியை உருவாக்குகிறோம் என வேண்டுமென்றே உண்மை நிலையை திரித்து நம்மை திமுகவுக்கு எதிராக நிறுத்தி உரசலை உருவாக்கிட பெரும் பாடுபட்டனர் என்றும், அதனையும் மெல்ல நீர்த்து போக செய்தோம் என்றும், தற்போது தவெக தலைவரும் நடிகருமான விஜயோடு நாம் இணைந்து தேர்தல் கூட்டணி அமைக்கப் போகிறோம் என்கிற தோற்றத்தை உருவாக்கிட முனைகின்றனர் என்றும், அவர் அண்மையில் அவரது மாநாட்டில் ஆற்றிய உரையில் தம்மோடு இணையவிருக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு அதிகாரத்தில் பங்கு அளிக்க தயார் என வெளிப்படையாக அறிவித்தார் என்றும், நடிகர் விஜய் எத்தகைய எதிர்பார்ப்புடன் இதனை அறிவித்தார் என்பது நமக்கு தெரியாது என்றும், ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கைதானே, எனவே அவர்களை குறிவைத்துதான் நடிகர் விஜய் பேசியுள்ளார் என்கிற ஊகத்தில் அரசியல் தளத்தில் உரத்த உரையாடல்கள் நடந்தன என்றும், அது தவிர்க்க இயலாத ஒன்றே என்றும், இதனையே ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டு நமது கொள்கை பகைவர்கள் மற்றும் அரசியல் கள போட்டியாளர்கள் என பலரும் பல்வேறு வகையிலான ஊகவாதங்களையும் கற்பனை வாதங்களையும் மனம் போன போக்கில் மானாவரியாக இட்டுக்கட்டி அள்ளி இறைத்தனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில்தான் அதற்கு எதிர்வினையாக நம் தரப்பு கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டோம் என்றும், எனவே விஜய் உரை குறித்து நமது நிலைப்பாடுகளை விவரிக்க நேர்ந்தது என்றும், அவரது உரையை நாம் கண்டும் காணாமல் கடந்து போயிருக்கலாம், ஆனால் வழியில் காலை நீட்டி வம்புக்கு இழுப்பவர்களை எப்படி நாம் கடந்து போவது, அவர்களுக்கு விடை சொல்ல வேண்டும் என்பதை விட என் உயிரின் உயிராய் எனக்குள் இயங்கும் உங்களுக்கு நமது கட்சியின் நிலை குறித்து ஒரு தெளிவை ஏற்படுத்த வேண்டியது தவிர்க்க இயலாத தேவையாகிறது என்றும், ஆகவேதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவுடன் திமுக தலைமை வகிக்கும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடன் கொண்டிருக்கிற அரசியல் உறவு தொடர்பாக விளக்கிட வேண்டிய நெருக்கடி எழுந்தது என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கியதில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் பங்குண்டு என்றும், அதாவது நாமும் சேர்ந்து உருவாக்கியதுதான் நாம் அங்கம் வகிக்கும் கூட்டணி என்றும், அதனை தக்க வைப்பதும் பாதுகாப்பதும் நமக்கான கடமைகள் என்றும், அதனை சிதறடிப்பதற்கோ சிதைப்பதற்கோ நாம் எவ்வாறு இடமளிக்க இயலும் என்றும், இதனையே அண்மையில் அறிக்கையாகவும் வெளியிட்டோம் என்றும், தொலைக்காட்சி ஒன்றிலும் ஆங்கில நாளேடு ஒன்றிலும் நேர்காணல் அளித்து நமது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினோம் என்றும், அதாவது ஏற்கனவே நாம் ஒரு வலுவான கூட்டணியில் இருக்கிறோம், அதனை நிறுவிய ஓர் உறுப்பியக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளது, எனவே நமக்கு அதனை விட்டு வெளியேறும் தேவை ஏதும் இல்லை என்பதையும் அவ்வறிக்கை மற்றும் நேர்காணல்கள் மூலம் தெளிவுபடுத்தினோம் என்றும், எனினும் மீண்டும் அவர்கள் நம்மை குறிவைத்து அரசியல் சதிவலைகளை பின்னுகின்றனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டிசம்பர் 6 புரட்சியாளர் அம்பேத்கரின் நினைவு நாளன்று எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்னும் நூல் வெளியீட்டு விழா நடைபெறவுள்ளதாகவும், அவ்விழாவில் அரசியல் சாயம் பூசி நம் மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்க சதித்திட்டம் தீட்டுகின்றனர் என்றும், நமது கூட்டணியின் உறுதித்தன்மையை பரிசோதித்து பார்க்கின்றனர் என்றும், எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்னும் தொகுப்பினை விகடன் பதிப்பகமும் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்னும் தேர்தல் வியூக நிறுவனமும் இணைந்து வெளியிட உள்ளன என்றும், வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்பது நமது கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனனின் நிறுவனம் என்றும், இத்தொகுப்புக்கான அரும்பணிகளை கடந்த ஓராண்டாக விகடன் பதிப்பகம் மேற்கொண்டு வருகிறது என்றும், 36 பேர்களின் கட்டுரைகளை பெற்று ஒரு நூலாக தொகுத்துள்ளனர் என்றும், எனது விரிவான ஒரு நேர்காணலும் அதில் இடம்பெற்றுள்ளதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது ஆனந்த விகடன் இதழை சார்ந்த சிலர் புதுடெல்லிக்கு வந்து எனது நேர்காணலை குரல் பதிவு செய்து கொண்டனர் என்றும், பின்னர் அவற்றை எழுத்தாக்கி இத்தொகுப்பில் இடம்பெற செய்துள்ளனர் என்றும், புரட்சியாளர் அம்பேத்கரின் மைந்தர் யஷ்வந்த் அம்பேத்கர், அவர்களுடைய மகன் பிரகாஷ் அம்பேத்கர், அவர்களின் தங்கையின் கணவர் இடதுசாரி சிந்தனையாளர் ஆனந்த் டெல்டும்டே அவர்களின் கட்டுரை ஒன்றும் இத்தொகுப்பில் இடம்பெற்றுள்ளதாகவும், நமது கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் ரவிக்குமார் எழுதியுள்ள கட்டுரையும் பதிவாகியுள்ளதாகவும், இவ்வாறு 36 பேரின் கட்டுரைகள் அதில் இடம்பெற்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நூல் கடந்த ஏப்ரலில் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளையொட்டி வெளியிடுவதாக தான் பதிப்பகத்தார் திட்டமிட்டனர் என்றும், அப்போதே இந்த நூலின் வெளியீட்டு விழா குறித்தும் பேசினர் என்றும், அதில் நானும் பங்கேற்க வேண்டும் என்றும் கோரினர் என்றும், எனவே அப்போதே நான் அதில் பங்கேற்க இசைவளித்து விட்டேன் என்றும், அந்நிகழ்வில் பங்கேற்குமாறு தமிழ்நாடு முதலமைச்சரும் நமது கூட்டணியின் தலைவருமான மு.க. ஸ்டாலின், ராகுல் காந்தி, இந்துராம், ஆனந்த் டெல்டும்டே போன்றோரை அழைக்க திட்டமிட்டிருப்பதாக அப்போது தெரிவித்தனர் என்றும், குறிப்பாக நமது முதலமைச்சர் வெளியிட தாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என கூறினர் என்றும், அதன்படி ஜூனியர் விகடன் பொறுப்பாசிரியர் தோழர் கலைச்செல்வன், விகடன் பதிப்பகத்தின் பொது மேலாளர் அப்பாஸ் அலி கையொப்பமிட்ட அழைப்பு கடிதம் ஒன்றை அக்டோபர் 10 அன்று எனக்கு அளித்தார் என்றும், அப்போது நடிகர் விஜய் நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்கவிருக்கிறார் என்பதை கூறினார் என்றும், அப்போதைய சூழலில் நடிகர் விஜயின் கட்சி மாநாடு நடைபெறவில்லை என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். தற்போது விஜய் மாநாட்டு உரை தமிழக அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும், இந்த சூழலை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நாளேடு ஒன்று மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுகிறது என்றும், இந்த நூல் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றியது என்பதால் அவரது பிறந்த நாளான ஏப்ரல் 14 அல்லது அவரது நினைவு நாளான டிசம்பர் 6 ஆகிய ஏதேனும் ஒரு நாளில் வெளியிடுவதென தீர்மானிப்பது இயல்பான ஒன்றே என்றும், அதன்படியே தற்போது டிசம்பர் 6 அன்று இந்நிகழ்வை நடத்திட ஏற்பாட்டாளர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர் என்றும், இந்நிலையில் கட்சி சார்பற்ற விகடன் பதிப்பகம் ஒருங்கிணைக்கும் ஒரு நூல் வெளியீட்டு விழாவிற்கு அரசியல் உள்நோக்கம் கற்பிப்பதும் நம் மீது சந்தேகத்தை எழுப்பி நமது நம்பகத்தன்மையை நொறுக்கிட முயற்சிப்பதும் மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது என்றும், இது திட்டமிட்ட சூது, சனாதன சூழ்ச்சி, உணர்ச்சிகளை தூண்டி நம்மை நிலைகுலைய வைக்கும் சதி நிறைந்த முயற்சி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்கனவே ஒரு கூட்டணியில் இடம்பெற்று தொடர்ந்து வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிற போது நாம் இன்னொரு கூட்டணிக்கு போவதற்கோ அல்லது புதிய கூட்டணியை உருவாக்குவதற்கோ என்ன தேவை எழுந்துள்ளது என்றும், மக்கள் நலன் மற்றும் நாட்டு நலன் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு தொலைநோக்கோடு திமுக உள்ளிட்ட தோழமைகளோடு கைகோர்த்து நாமே உருவாக்கிய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மற்றும் இந்தியா கூட்டணி ஆகியவற்றை நாம் ஏன் சிதறடிக்க வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ள அவர், இது நம்மை மிக மிக பலவீனமானவர்களாக மதிப்பீடு செய்வோரின் நஞ்சு நிறைந்த மிகவும் கேடான ஒரு மனோநிலை என்றும், மாற்று கருத்து அல்லது முரண்பாடான நிலைப்பாடு கொண்ட இன்னொரு கட்சியின் தலைவரோடு ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்பதாலேயே நாம் அணி மாறிவிடுவோம் என்பது என்ன வகையான உளவியல் என்றும், இவ்வாறு நம்மை பற்றி இழித்தும் குறைத்தும் மதிப்பீடு செய்வதற்கு அவர்கள் கையாளும் அளவுகோல்தான் என்ன என்றும், ஆதாயம் கருதி அங்கும் இங்கும் அல்லாடும் அற்ப அரசியல் செய்யும் சராசரி பேர்வழிகள் என்று நம்மை கருதுகிறார்களா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். திட்டமிட்டே நம் மீது ஐயத்தை எழுப்புவோர் திமுகவுக்கு மட்டுமல்ல, விசிகாவுக்கும் நமது கூட்டணிக்கும் பகையானவர்களே என்றும், அத்தகைய நயவஞ்சக சக்திகளின் நாசகார சீண்டலுக்கும் தூண்டலுக்கும் நாம் இரையாகிவிடக்கூடாது என்றும், தோழமை கட்சிகளோடு இணைந்து நாம் உருவாக்கிய கூட்டணியில்தான் தொடர்கிறோம், உறுதியாக தொடர்வோம் என்றும் குழப்பம் தேவையில்லை. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது விளிம்பு நிலை மக்களை அதிகாரம் உள்ளவர்களாக மேம்படுத்துவதற்கான ஒரு அரசியல் நிலைப்பாடு. அதனை வென்றெடுப்பதற்கு நம்மை நாமே கட்டமைப்பு மற்றும் கருத்தியல் அடிப்படையில் இன்னும் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவையுள்ளது. அவற்றில் நாம் கவனம் குவிப்போம் என்றும், நம்மை இகழ்ந்து பேசி பிழைப்போர் பிழைக்கட்டும், எள்ளி நகையாடி நகைப்போர் நகைக்கட்டும், நமது இலக்கில் நாம் குறியாக இருப்போம், நமது களத்தில் என்றும் உறுதியாக நிற்போம் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார்.
செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஒன்றியம் சென்ட் ஜோசப் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் பெயரில் அமைக்கப்பட்டுள்ள மண்டபத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan திறந்து வைத்தார். இவ்விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு உள்ளிட்ட கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பின்னர் சென்ட் ஜோசப் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நடைபெற்ற விழாவில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan, சாதி மதத்தின் பெயரால் ஒடுக்குமுறைக்கு உள்ளாவதற்கு நம் கைகளில் அதிகாரம் இல்லாதது காரணம்தான் என்று தெரிவித்தார்.
கிறித்தவம் சகோதரத்துவத்தை போதிக்கிறது, பிற மதத்தை வெறுப்பாக போதிக்கவில்லை. பிற மதங்களை பின்பற்றக்கூடியவர்களை வேண்டாதவர்களாக போதிக்கவில்லை. யார் எந்த மதத்தை பின்பற்றினாலும், யார் எந்த கடவுளை வழிபட்டாலும், யார் கடவுள் நம்பிக்கை அற்றவர்களாக இருந்தாலும் அனைவரையும் நேசிக்க வேண்டும் என்று போதிப்பதுதான் சகோதரத்துவம். அதைத்தான் கிறித்தவம் போதிக்கிறது. ஆகவேதான் கிறித்தவம் அவரை அனுமதிக்கிறது. thirumavalavan ஐ இந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கலாம், தவறில்லை என்று கிறித்தவம் அவரை அனுமதிக்கிறது. ஒரு கட்சி தலைவர், மத நம்பிக்கைகள் இல்லாதவர், கடவுள் நம்பிக்கை அற்றவர், அவரை இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளுக்கு அழைக்கலாமா என்ற கேள்வியை எழுப்பினால் அழைக்கலாம் என்று கிறித்தவம் பதில் சொல்கிறது. கிறித்தவத்திலே அதற்கு இடம் இருக்கிறது. கிறித்தவம் அதை அனுமதிக்கிறது. அதுதான் சகோதரத்துவம்.
அதுதான் பிற உயிர்களிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும், கருணை காட்ட வேண்டும் என்கிற போதனை. பிற மனிதர்களிடத்தில் மட்டுமல்ல, பிற உயிர்களிடத்திலும். அப்படிப்பட்ட ஒரு சுதந்திரம் கிறிஸ்தவத்திலே உண்டு. யாரோ எவரோ நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையிலே கிடந்தால் அவர்களை போய் நேரிலே சந்தித்து அவர்களுக்கு நோய் குணமாக வேண்டும் என்று பைபிளை விரித்து வைத்து வசனங்களை எடுத்து படித்து மனம் உருகி கண்ணீர் மல்க ஜெபம் செய்யக்கூடிய உணர்வை கிறிஸ்தவம் தருகிறது. தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்காக மட்டும் பிரேயர் செய்ய வேண்டும் என்றில்லை. மானுடராயிருக்கும் யாரும் துன்பத்தில் உழன்றால், நோய்வாய்ப்பட்டு அல்லலுற்றால், மன அழுத்தத்திற்கு ஆளாகி முடங்கி சுருங்கி போய் கிடந்தால் அவர்களையெல்லாம் மீட்க வேண்டும் என்பதுதான் கிறிஸ்தவம். அதனால்தான் கிறிஸ்தவ விழாக்களிலே நீங்கள் சுவரொட்டிகளை பார்க்கலாம், விடுதலை பெருவிழா என்று நடத்துவார்கள். விடுதலை பெறுவது, துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவது, மன அழுத்தங்களிலிருந்து விடுதலை பெறுவது, ஏமாற்றம் தரும் வேதனைகளிலிருந்து விடுதலை பெறுவது, தோல்வி அடைந்து துவண்டு கிடக்கிற போது அந்த சோர்விலிருந்து விடுதலை பெறுவது. அப்படிப்பட்ட மக்களை சந்தித்து இயேசுவின் பெயரை சொல்லுங்கள், இயேசு உங்களுக்காக காத்திருக்கிறார் என்று சொல்லுங்கள், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு பெருமான் சொன்னார் என்று சொல்லுங்கள். அப்போது அவர்கள் நிமிர்ந்து உட்காருவார்கள். அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். சோர்விலிருந்தும் மன அழுத்தத்திலிருந்தும் அவர்கள் மீட்சி பெறுவார்கள். இப்படி மனித குலத்தை மீட்பதற்கு, அவர்கள் விடுதலை பெறுவதற்கு சகோதரத்துவம்தான் மாமருந்து என்று சொல்லுகிற ஒரு தத்துவம்தான் கிறிஸ்தவம். அதை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு துறவு வாழ்க்கையை மேற்கொண்டு தன்னுடைய குடும்பம், தனது மனைவி, தனது பிள்ளைகள், அவர்களுக்கு சொத்து, அவர்களுக்கு பதவி, அவர்களுக்கு அதிகாரம் என்று தனது வாழ்க்கையை செலவழிக்காமல் ஒட்டுமொத்த மானுடத்தையும் எனது குடும்பம் என்று ஏற்றுக்கொள்கிறேன், அதற்காக என் வாழ்வை நான் ஒப்படைக்கிறேன், இயேசு பெருமான் வழியில் நான் கடமையாற்றுகிறேன் என்று துறவரத்தை மேற்கொண்ட நம்முடைய அருட்தந்தை ஜெயசீலன் அவர்கள் இத்தகைய கல்வி நிறுவனத்தையும் உருவாக்கியிருக்கிறார். தனிப்பட்ட முறையிலே அவர் எடுத்துக்கொண்ட முயற்சியின் விளைவாக மிகவும் பின்தங்கிய பகுதியாக இருக்கிற இந்த பகுதியிலே நிலத்தை வாங்கி பள்ளிக்கூடம், கல்லூரி, விடுதி என்று நிறுவனங்களை உருவாக்கி ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள், அவர்கள் கிறித்தவத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கிறித்தவம் அல்லாத பிற மதங்களை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அனைவரும் நம் பிள்ளைகள் என்கிற அந்த உணர்வோடு அவர்களை எல்லாம் இங்கே ஆளாக்கி விடுகிற ஒரு அரும்பணியை மேற்கொண்டு செய்து வருகிறார். அவருடைய கனவு என்ன என்பதை இங்கே உங்களிடத்தில் பேசினார். நீங்கள் எல்லாம் அறிவாளிகளாக வேண்டும், நீங்கள் எல்லாம் அதிகாரிகளாக வேண்டும். இதுதான் அவருடைய கனவு. அதிகாரம் நம் கைகளுக்கு வர வேண்டும், அதற்கு அறிவார்ந்தவர்களாக நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு சாதாரண வேலையாக இருந்தால் கூட கல்வி தகுதி தேவை. சத்துணவு அமைப்பாளர் வேலைக்கு போக வேண்டும் என்றால் கூட 10ஆம் வகுப்பு வரையிலாவது படித்திருக்க வேண்டும். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்பது வெறும் தகுதிக்கானதல்ல, அறிவோடு சம்பந்தப்பட்டது. அதிகாரத்தை நீ பெற வேண்டுமானால் அறிவு உனக்கு ஒரு தகுதியாக மாறுகிறது. இன்னும் பெரிய அதிகாரம் வேண்டும், ஒரு தாசில்தாராக மாற வேண்டும். அதைவிட பெரிய அதிகாரம் வேண்டும், ஒரு கோட்டாட்சியராக மாற வேண்டும். அதைவிட பெரிய அதிகாரியாக ஆக வேண்டும், மாவட்ட வருவாய் அலுவலராக மாற வேண்டும்.
அதை விடவும் பெரிய அதிகாரத்தை பெற வேண்டும், மாவட்ட ஆட்சியராக வேண்டும். இப்படி அதிகாரம் பெரிதாக போக போக உன்னுடைய தகுதியும் கூடுதலாக தேவைப்படும். இந்த தகுதி கூடுதலாக பெறுவது என்பது அறிவை பெருக்கிக் கொள்வது என்றுதான் பொருள். அதனால்தான் நீங்கள் அறிவாளிகளாக வேண்டும் என்று சொன்னார். எதுவுமே படிக்காமல் IAS கலெக்டராக முடியாது, படிக்காமல் வழக்கறிஞராக முடியாது, நீதிபதியாக முடியாது, படிக்காமல் ஆசிரியராகவோ பேராசிரியராகவோ ஆக முடியாது, துணைவேந்தராக முடியாது. படிக்காமல் உன் தகுதியை மேலும் வலுப்படுத்திக் கொள்ள முடியாது, வளப்படுத்திக் கொள்ள முடியாது. அதை பெருக்கிக் கொண்டால்தான் அதிகார வலிமையும் கைகளுக்கு கிடைக்கும். ஆகவேதான் நம்முடைய ஃபாதர் ஜெயசீலன் அவர்கள் பேசுகிற போது, அன்பு குழந்தைகளே, நீங்கள் அறிவாளிகளாக வர வேண்டும், அப்போதுதான் அதிகாரம் உள்ளவர்களாக மாற முடியும் என்று சொன்னார். நாம் வறுமையில் உழலுவதற்கும் அல்லது பல்வேறு துன்பங்களில் உழலுவதற்கும் சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், ஏழை என்பதன் பெயரால் ஒடுக்குமுறைகளுக்கு உள்ளாவதற்கும் எது காரணம் என்றால் நம் கைகளில் அதிகாரம் இல்லாமல் இருப்பதுதான் முக்கியமான காரணம். அந்த அதிகாரம் என்பது MLA, MP, அமைச்சர், முதலமைச்சர் என்பது மட்டுமல்ல, அது அரசியல் அதிகாரம். நீ ஒரு VAO ஆக ஆனால் கூட அது அதிகாரம்தான், தாசில்தார் ஆனால் கூட அது அதிகாரம்தான், பொறியாளர் ஆனால் கூட அது அதிகாரம்தான், மருத்துவர் ஆனாலும் அது அதிகாரம்தான். அது ஒரு எம்பவர்மெண்ட், அதுவும் அதிகாரம்தான். அப்படி ஒரு நிலை உனக்கு வந்துவிட்டால் உன்னை யாரும் ஏமாற்ற முடியாது, ஏய்க்க முடியாது, உன் உழைப்பை சுரண்ட முடியாது, நீ துன்பத்தில் உழல வேண்டிய தேவை இருக்காது. ஆகவேதான் துன்பமில்லாத பெருவாழ்வு வேண்டுமானால் அதற்கு மிக இன்றியமையாத தேவை நாலேஜ், அறிவு. நாலேஜ் is power என்று சொல்வார்கள். அறிவுதான் ஆற்றல்.
அதுதான் எனர்ஜி, நாலேஜ். அந்த அறிவு என்பது பல வகையிலும் நம்மால் பெற முடியும். அதற்கு வழி கல்வி என்பதுதான். எஜுகேஷன், பேசிக் நீட் எஜுகேஷன், கல்வி. நம்முடைய கவனத்தை சிதறடிப்பதற்கு எத்தனையோ பல வாய்ப்புகள் இங்கே உள்ளன. இந்த தியேட்டரிலே இந்த திரைப்படம் ஓடுகிறது என்று வந்து சுவரொட்டி ஒட்டி நம் கவனத்தை ஈர்ப்பார்கள். இப்போதெல்லாம் அது கை செல்போனுக்கே வந்துவிட்டது. ஒவ்வொருவருடைய கைகளிலும் இப்போது கைபேசிகள் இருக்கின்றன. பள்ளிக்கூடம் விட்டு வீட்டுக்கு போனதும் கிரிக்கெட் விளையாடலாமா என்று அழைப்பதற்கு நண்பர்கள் வருவார்கள். அல்லது எங்கேயாவது ஒரு இடத்திலே நாம் போய் சுற்றி பார்த்து விட்டு வரலாமா என்று அழைப்பார்கள். கவனத்தை சிதறடிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. இத்தகைய பருவத்தில், இந்த மாணவ பருவத்தில், சின்னஞ்சிறு பருவத்தில், பள்ளி பருவத்தில், இளம் பருவத்தில் நீங்கள் அப்பா அம்மா சொல்லுவதை காது கொடுத்து கேட்க வேண்டும். அடுத்து உங்கள் பள்ளி ஆசிரியர்கள் சொல்லுவதை செவிமடுக்க வேண்டும். இது மிக முக்கியமான கடமை. நமக்கான வெல்விஷஸ், நம்முடைய நலன்களில் அக்கறை உள்ளவர்கள் இரண்டு பேர், பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ். தன்னுடைய பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும் என்று தாயும் தந்தையும் நினைப்பது இயல்பு, அது ஒரு நேச்சர். தன்னுடைய மாணவர்கள் சிறப்பாக வர வேண்டும் என்று விரும்புவது ஆசிரியர்களின் கடமை, அது டியூட்டி, அது அவர்களுக்கான டியூட்டி. எனவே மாணவ செல்வங்கள் அப்பா அம்மா சொல்லுகிற வார்த்தைகளுக்கு செவிமடுக்க வேண்டும். அம்மா அப்படிதான் பேசும், அப்பா அப்படிதான் சொல்லுவாரு அப்படின்னு கடந்து போயிடக்கூடாது. உன்னுடைய எதிர்காலத்தில் அக்கறை உள்ளவர்கள் இரண்டே இரண்டு பேர், பெற்றோர், ஆசிரியர். எனவே அப்பா அம்மா சொல்லுவதை கேட்க வேண்டும் என்று நீங்கள் மைண்ட் செட் செய்து கொள்ள வேண்டும். ஏதாவது சொன்னாங்கன்னா கேட்கணும்.
கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டம் சித்தலவாய் ரயில் நிலையத்தில் செயல்பட்டு வந்த முன்பதிவு மையத்தை எந்தவொரு அறிவிப்பும் இன்றி ரயில்வே நிர்வாகம் ரத்து செய்துள்ளது. இதையடுத்து சித்தலவாய் ரயில் நிலையம் பாதுகாப்பு குழு மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கோரிக்கை வைத்ததை அடுத்து கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி ரயில் நிலையத்தை ஆய்வு செய்தார். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் மகாமுனி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணியை நேரில் சந்தித்து முன்பதிவு மையத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும், கிருஷ்ணராயபுரம் பேரூராட்சியில் சமுதாய கூடம் அமைத்து தர வேண்டும், வீரராக்கியம், மாயனூர் ஆகிய பகுதிகளில் ரயில்வே சுரங்கப்பாதை அல்லது மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று மனு அளித்தார். அப்போது விசிக நிர்வாகிகள் சந்தோஷ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.